Health tips Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, தூக்கமின்மை, இன்சோம்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தூக்கமின்மை, அதுக்கு வந்து பாருங்கள், தூக்கமின்மை அப்படின்னாலே சயின்ஸ் ஒரு டெஃபினேஷனே அது கொடுக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, repeated difficulty in initiation, maintenance, consolidation and quality of sleep despite adequate opportunity அப்படின்றது. அப்படின்னா என்னங்க அப்படின்னா, நான் தூங்குறதுக்கான எல்லா சாதகமான சூழ்நிலையும் இருக்குது, ஆனால் என்னால் தூங்க முடியல. இதை தான் அதுக்கு வந்து அந்த நான் சொன்னதுனோட அர்த்தம். புரியுதுங்களா? ஆக இந்த தூக்கமின்மை அப்படின்னாலே வந்து பாருங்கள், இப்போ சமூக வலைத்தளத்தில் பார்க்குறோம், நம்ம நிறைய சொல்லுவாங்க, இதை சாப்பிடுங்க தூங்கிடுவீங்க, அதை சாப்பிடுங்க தூங்கிடுவீங்க. உண்மை என்ன அப்படின்னா, இந்த தூக்கமின்மையிலே பல வகை இருக்குங்க. பல வகை: acute insomnia, secondary insomnia, insomnia due to underlying disease, insomnia due to psychiatric illness, insomnia due to substance abuse, insomnia due to aged, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரைமரி சிக்காடியன் ரித்தம் டிஸார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த அக்யூட் இன்சோம்னியா அப்படின்னு ஒன்று சொல்கிறது உண்டுங்க. இந்த அக்யூட் இன்சோம்னியா என்ன அப்படின்னா, ஜென்ரலாக வந்து பாருங்கள், இப்போ ஒரு பிள்ளைக்கு எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னா அந்த எக்ஸாமினேஷன் டென்ஷனில் சில நாள் தூங்காது, பதைக்கும். ஐயோ எக்ஸாம் வந்துருச்சு, நான் பாஸ் ஆகிடுவேனா ஃபெயில் ஆகிடுவேனா தெரியல. அதில் சில காலங்கள் சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க. இது அக்யூட் இன்சோம்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரைமரி இன்சோம்னியா அப்படிம்பாங்க. பிரைமரி இன்சோம்னியானா என்ன அப்படின்னா, ஒரு அம்மா பையன், இல்லை அம்மா பொண்ணு, அம்மா பையனே வச்சுக்கலாம். அம்மா பொதுவாக அம்மாவுக்கு பிள்ளை ஒரே பிள்ளையா வேற இருக்குது, அது மேலே அப்படியே உயிரை கொடுத்து அவ்வளோ பாசமாக வளர்த்தாங்க. அந்த பிள்ளை திடீர்னு இறந்துருச்சு அப்படின்னா அந்த அம்மானோட மனநிலை எப்படி இருக்கும், இவ்வளோ கஷ்டப்படுவாங்க, தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க பார்த்தீங்களா. அதை பிரைமரி இன்சோம்னியா அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்டரி இன்சோம்னியா அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்னென்னா, ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்களுக்கு டயபெட்டிக் சக்கரை இருக்குது, அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, நைட்டு 10 முறை அவங்க எந்திரிக்கிறாங்க யூரின் போகிறதுக்கு, அதனால் தூக்கம் கெடுது. இது வந்து பாருங்கள் தூக்கமின்மை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பல நோயினால் அவங்க தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இது வந்து செகண்டரி இன்சோம்னியா. அதுக்கப்புறம் insomnia due to substance abuse அப்படிம்பாங்க. இது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பையன் இருக்கான், அந்த பையன் கஞ்சா எடுக்கிறான், நிறைய வந்து ட்ரிங்க்ஸ் எடுக்கிறான், நிறைய ஹான்ஸ் எடுக்கிறான், அதனால் தூக்கம் இல்லாமனால கஷ்டப்படுறான். அது insomnia due to substance abuse. Insomnia due to underlying psychiatric disorder அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா, நம்ம இது வந்து பாருங்கள், இந்த மென்டலி சப்நார்மல் சைல்டு வச்சுருக்க வீடுகள்லாம் அவங்களுக்கு அது தெரியும். அதாவது குழந்தை வந்து ஆட்டிஸ்டிக் குழந்தையா இருக்கலாம், இல்லை வந்து குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தையா இருக்கலாம். அந்த குழந்தை வந்து மென்டலி சப்நார்மலாக இருக்கலாம். திடீர்னு அந்த குழந்தைங்க வந்து பாருங்கள் ராத்திரி தூங்காமல் பயங்கரமாக கத்துவாங்க, பயங்கரமாக இரிட்டேட் ஆவாங்க, நம்மளையும் தூங்க விட மாட்டாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க சிடு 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 சிடுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா insomnia due to psychiatric underlying psychiatric disorder அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பிரைமரி சிக்காடியன் ரித்தம் டிஸார்டர் அப்படிம்பாங்க. அந்த பிரைமரி சிக்காடியன் ரித்தம் டிஸார்டர்னா என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வயதானவங்க ஒரு பெரியவங்க இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாங்கள்லாம் வந்து பாருங்கள், எங்கள் பாட்டி, எங்கள் அம்மாவோட அம்மாலாம் பார்த்துருக்கோம். இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மாவோட அம்மாலாம் ஒரு 2:30 மணிக்கு நாங்கள் வாஷ்ரூம் போய் எந்திரிச்சா கூட எங்கள் பாட்டி எந்திரிச்சு உட்காந்திங்கன்னா அந்த அப்பயே வந்து இட்லி சுடுவாங்க, இட்லிக்கு மாவு கரைப்பாங்க, சட்னிக்கு தேங்காய் துருவிட்டு இருப்பாங்க.
வடைக்கு மாவு அரைப்பாங்க, இதெல்லாம் செய்வாங்க. நாங்கள் கேட்போம், நானே கேட்டிருக்கேன் எங்கள் பாட்டி, ஏன் பாட்டி தூங்கலையா அப்படி கேட்டால், இல்லை கண்ணு தூக்கம் வரல கண்ணு. சரி பாட்டி இப்போ நீ தூக்கம் வரலனாலும் போய் படு தூங்கு அப்படின்னா, தூங்குனா படுத்தா கூட தூக்கம் வராது கண்ணு, நானே 2 மணி நேரமாக படுத்து படுத்து பார்த்து தான் இப்போ வந்து வேலை செஞ்சுங்கிறேன் அப்படிம்பாங்க. அதாவது அதில் வந்து பாருங்கள், அவங்களுக்கு வயதாகிறதுனால, வயது மூப்பு காரணம்னால தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது. ஆக இந்த இன்சோம்னியா தூக்கமின்மை அப்படிங்கிறதுல இவ்வளோ விஷயம் இருக்குங்க. இவ்வளோ விஷயம் இது செஞ்சால் வந்து நம்மளுக்கு வந்து செட்டில் ஆகிடுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஹம்பக் அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் உங்களை பொதுவாக வந்து பாருங்கள், நம்மளுக்கு தூக்கமின்மை அப்படின்னாலே எந்த காரணத்தினால நீங்கள் தூங்கலை, உங்களுக்கு என்ன காரணம், இதை தெளிவாக நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கான வைத்திய முறைகள், அதுக்கான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் அப்படின்றது வரும், நல்லா தூங்குவீங்க. சரிங்களா? சரிங்க, இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் தூங்கணும், ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு இருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பெட் டைம் ரிச்சுவல்ஸ் அப்படிம்பாங்க. ஒரு ஸ்லீப்பிங் பேட்டர்னை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு நான் தூங்க போகிறேன் அப்படின்னா தொடர்ந்து ஒரு 21 நாள் 8 மணிக்கு 8 மணிக்கு 8 மணிக்கு ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன தூங்க போயிடணும். மனசு பழகிடும், அந்த புத்தி வந்து நம்ம மைண்டு, அதாவது நம்ம பிரெயின் வந்து அதுக்கு பழகிடும், அடாப்ட் ஆகிடும். ஹேபிட் ஆஃப் 21 அப்படிம்பாங்க. அதே மாதிரி தூங்கிடணும். இன்றைக்கி 8 மணி, நாளைக்கு 11 மணி, நாளைக்கு 2 மணி அப்படி தூங்கினா என்னாகும், தூக்கம் வரல நான் ஃபோன் நோண்டிட்டு இருக்கேன், தூக்கமே வராது. இருக்க இருக்க இது வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போயிடும். புரியுதுங்களா? ஸோ இது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கணும். ரெண்டாவது, நம்ம தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு 2-2.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தூங்குறது அப்படின்றத ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், தூங்குற இடத்துல ஒரு சவுண்டு, ஃபோனை வச்சுக்கிறது, பெட்ஷீட்டை போட்டுட்டு ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறது, வெளிச்சம் நிறைய இருக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. தூங்குற இடத்த சைலண்ட்டாக நிசப்தமாக நல்ல காற்றோட்டம் இருக்கணும், ஆனால் இருட்டு இருக்கணும். வேணும் அப்படின்னா ஒரு மைல்டாக மியூசிக் போட்டு படுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் பெட் டைம் ரிச்சுவல்ஸ் அப்படின்னே சொல்லுவாங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இது கூட வேறு என்ன மாதிரி ஃபாலோ பண்ணா அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்கள், இந்த சீம சாமந்தி கமோமில் டீ அப்படிம்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கமோமில்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம் ஏற்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த கமோமில்க்கு உண்டு. செடேட்டிவ் எஃபெக்ட் அப்படிம்பாங்க. அந்த கமோமில் டீ வந்து பாருங்கள், காலையில் சாயங்காலம் 2 நேரம் ரெகுலராக குடிக்கும்போது நம்ம நல்லா தூங்குவோம். இது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, நம்ம இப்போ ஒரு நைட்டு ஒரு 8 மணிக்கு தூங்க போகிறோம் அப்படின்னா ஒரு 6 மணிக்கு ஃபேஸில் வந்து பாருங்கள் கொஞ்சமாக ஏதாவது ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் இல்லை ஆல்மண்ட் ஆயில் ஏதோ ஒன்று வச்சு நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். நல்லா மசாஜ் ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டு தூங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம நல்லா தூங்குவோம். ஏன்னா முகத்தில் இருக்க நரம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறோம். ரிலாக்ஸ் பண்ணுறதுனால தலைக்கு மசாஜ், லைட்டாக எண்ணெய் வச்சு மசாஜ், ஃபேஸுக்கு மசாஜ் பண்ணி தூங்க போகும்போது அந்த நர்வ்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும், காம் ஆகும், அதனால் தூங்கிடுவோம். ஸோ இது ஒன்று ஃபாலோ பண்ணலாம். மூணாவது வந்து பாருங்கள், நான் நிறைய என்னோடய கிளினிக்கல் ப்ராக்டிஸில் சொல்லி நிறைய பேர் பலன் அடைஞ்ச ஒரு விஷயம் டிப்ஸ். ஆனால் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு சில இந்த தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு எனக்கு நல்லா தூங்கணும் அப்படின்ற ஆசையாக இருக்குது அப்படின்வாங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா, பாதாம் இருக்குது பார்த்தீங்களா, பாதாம் ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க, கசகசா ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ரெண்டுத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு பிளெண்டரில் போட்டு நல்லா ஓட்டுங்க.
நல்லா ஒரு நிமிஷம் திறந்து வச்சுடுங்க, ஆறிட்டும். திருப்பி ஓட்டுங்க, ஆறிட்டும். திருப்பி ஓட்டுங்க, ஆறிட்டும். இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறின பின்னாடி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ ரொம்ப தூங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும், வீக்லி ஒன்ஸு ஒரு ஸ்பூன் பவுட்ரு எடுத்து ஒரு கிளாஸ் பாலில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொஞ்சம் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம், இல்லை பனை வெல்லம் போட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்கும் போது பனை வெல்லம் போட்டால் ஒரு சில நேரம் திரிஞ்சிடும். அதனால் பனை வெல்லம் இல்லை வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டு அந்த பாலை ஒரு 6 மணிக்கே குடிச்சிட்டிங்க அப்படின்னா 10 மணிக்கு நீங்கள் உங்களை அறியாமல் தூங்குவீங்க. நல்லா ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது வரும். அந்த கசகசாக்கு அந்த ஓப்பியம் அது வந்து பாருங்கள் நல்லா தூங்கக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு. ஆனால் இது வந்து பாருங்கள் ரெகுலராக எடுக்கக்கூடாது. ரெகுலராக எடுக்கும்போது என்ன ஆகும்னா அதுக்கு நம்ம அடிமையாயிடும், தூக்க மாத்திரைக்கு அடிமையாயிடுற மாதிரி அடிமையாயிடும். ரொம்ப வாரத்தில் ஒரு நாள் எனக்கு தூங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க, தூங்கணும் போல் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அந்த நேரத்தில் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இது அந்த மாதிரி ரேராக எடுக்கணும். இப்போ டெய்லியே எடுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு இருக்குங்க. அதிமதுரம், லிக்கோரஸ் அப்படிம்பாங்க. இந்த அதிமதுரம் பவுட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நைட் இப்போ தூங்குறீங்க, 10 மணிக்கு தூங்குறீங்க, ரெகுலராக நான் 9 மணிக்கு தூங்குறேங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், ஒரு 8 மணிக்கு 7:30 மணிக்கு இந்த பால் குடிச்சிக்கணும். டிஃபன்லாம் முடிச்சிடுற பால் குடிச்சிக்கணும். அந்த பால் வந்து பாருங்கள், ஒரு கிளாஸ் பாலில் ஒரு 1/4 டீஸ்பூன் அதிமதுரம் பொடி போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த பால் குடிக்கணும். இது நல்ல தூக்கம் அப்படின்றத ஏற்படுத்தும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்து அமுக்ரான் சூர்ணம் கிழங்கு அப்படிம்பாங்க. இந்த அமுக்ரான் சூர்ணம் பவுட்ரு அப்படின்றது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து அஸ்வகந்தா பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஸ்வகந்தா பவுட்ரு வாங்கி வச்சுட்டு இதே மாதிரி ஒரு கிளாஸ் பாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அரை டீஸ்பூன் அஸ்வகந்தா பவுட்ரு போட்டுக்கணும். போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. வெல்லம் போட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி அந்த பாலை டெய்லி குடிக்கணும். குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது கண்டிப்பாக வருங்க. அதுக்கும் மேலே அதிகப்படியான மன உளைச்சல் இருக்குது அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. பகல் நேரத்தில் எதுக்கும் நீங்கள் ஏ கிளாஸ் பர்சனாலிட்டி, அதாவது எதுக்கு எடுத்தாலும் நான் பதைப்பேன், எதுக்கு எடுத்தாலும் நான் டென்ஷன் ஆவேன், எதுக்கு எடுத்தாலும் நான் வந்து பார்த்திங்கன்னா இரிட்டேட் ஆவேன், அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கேரக்டர் இருக்குது அப்படின்னா அந்த கேரக்டர்லாம் கண்டிப்பாக குறைச்சிக்கோங்க. பொதுவாகவே வந்து பாருங்கள், நம்ம குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் காலேஜ் படிக்கும்போது 13 இயர்ஸ் பேக் 14 இயர்ஸ் பேக்கில் நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி படிப்போம். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தூங்குவோம், எழுந்துப்போம், திருப்பி படிப்போம், திருப்பி தூங்குவோம், எழுந்துவோம், திருப்பி படிப்போம். எக்ஸாம் நேரத்தில் 1/4 மணி நேரம் தூங்குவோம், 10 நிமிஷம் தூங்குவோம், 10 நிமிஷத்துக்கு ஒரு அலாரம் வைப்போம். இப்படிலாம் படித்தது உண்டு. ஆனால் அப்பத்திய காலகட்டத்தில், அதாவது 13 இயர்ஸ் 14 இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா 2010 என்னோட டிகிரி முடிச்சேன். 2011லேருந்து நான் டாக்டர். அப்போ 14 இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 6 மணி நேரம் தூக்கம் இருந்தால் போதுமானது அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ப்ரொஃபஸர்ஸே வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இப்போத்தைய காலகட்டத்தில் வந்து பாருங்கள், மன உளைச்சல் அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ என்னோட பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, குறைஞ்சது 8 மணி நேரம் தூங்குங்க, 10 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்றது நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு சஜஸ்ட் பண்ணுறது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே தூங்கும் போது மட்டும்தான் நம்மளோட கவலைகள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் மறந்து நிம்மதியாக தூங்குறோம். ஆக நம்ம அந்த தூங்குற நேரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறது நல்லது, பகலில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எந்துவாக வேலை செய்யறதுக்கு அப்படின்றதுக்காக சொல்கிறது உண்டு.
இந்த இரிட்டபிலிட்டி ஜாஸ்தி இருக்குது, தூக்கமின்மை இருக்குது, அதனால் இரிட்டபிலிட்டி இருக்குது, அதனால் நான் வந்து பாருங்கள் மறுநாள் ஃபுல்லாக சிடு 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 சிடுன்னு விழுந்துட்டே இருக்கேன் அப்படின்னா எனக்கு நோயும் டக்குன்னு வந்துடுறது, டக்குன்னு வந்துடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆக அதுக்காக நாங்கள் கொஞ்சம் நல்லா தூங்குங்க அப்படின்றது சொல்கிறோம். இந்த தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறவங்க அதுக்கான என்ன காரணம், எத்தனை வகையான காரணம் இருக்குது, எந்த காரணமாக இருந்தாலும் என்ன மாதிரி ஹோம் ரெமடிஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான காரணத்தையும் ட்ரீட் பண்ணுங்கள், கூட இந்த ஹோம் ரெமடிஸை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சாலிடாக நல்ல தூக்கம் அப்படின்றது அனைவருக்கும் சாத்தியமே. ஆக இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.